So இது சப்போர்ட்டில் உட்காருது. இப்போ ஒரு சின்ன பாயிண்ட் கேப்சர் பண்ணிக்கோங்க. இதில் வந்த வரைக்கும் எடுத்துட்டு ஃபுல்லாக வந்துடுச்சு. 300 டார்கெட், 300 டார்கெட் இந்த வாட்டி போயிடும். சரி, இன்னும் கொஞ்சம் தான் பாயிண்ட் இருக்கு இங்கே. ரிவர்சல் ஜோன் இது 298 ரிவர்சல் ஜோனு. உஷாராக இருங்க, ஃபுல்லாக கேப்சர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இங்கேருந்து ரிவர்சல் ஆகிடும், இது க்ரீன் ஆகும். உடனே புட் சைடு போகல, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். புட் சைடு ஒரு மூவ்மெண்ட் வரும், அது ரிட்ரேஸ்மெண்ட் ரேட் தான், திரும்பி இது கீழே போயிடும். இது யார் யார் எடுத்தீங்க? இந்த கால் சைடு யார் யார் எடுத்தது? கால் சைடு யார் ட்ரேட் பண்ணது? Good good, super. See, stop lot 106இல் வைங்க, போனால் போட்டோம். அது லாட் சைஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கணும். பெரிய லாட்டாக போட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது. பெரிய லாட்டாக இருந்தால் வாய்ஸ் வரலையா? Sorry sorry sorry, okay okay, voice வரல. See, 106 stop loss, target 145. 10 trailing limit ஆர்டரில் போட்டுருங்க, தொட்டா தொடும், அதுக்கேற்ற மாதிரி லாட் பிளான் பண்ணுங்க. கொஞ்சம் முன்னாடி நான் இங்கே என்ட்ரி சொன்னேன், மியூட்டில் இருந்துச்சு, ஒரு கால் வந்தது, இங்கே என்ட்ரி சொன்னேன். 145 அது உடச்சிச்சுன்னா, 120 உடச்சிச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக 145 தான். 120க்கு மேலே ஒரு வால்யூமோட கேண்டில் வரட்டும்.
சரி, இது ஒரு லாஸ்ட் ட்ரேடு. இது கிடச்சிச்சுன்னா விட்டுடலாம். வந்துடுச்சு. இப்போ 165 45 தொட்டுறோம். இது ஒரு 38 பாயிண்ட்டுக்கான ட்ரேடு, 38 பாயிண்ட்ஸ். இது லாஸ்ட் ட்ரேட் பண்ணிக்கலாம். போயிடும் அது மேலே. 38 பாயிண்ட்ஸ் இந்த ட்ரேடு. தொல்லை ஸ்பாட் திருப்பி ப்ளூ லைன் அண்ட வந்துக்குது, அதுதான் பிரச்சனை. ஸ்பாட் ப்ளூ லைன் கிட்ட வந்தாலுமே ஒரு யோசனையாக இருக்குது. இந்த வாட்டி உடச்சிடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸ்பாட் ப்ளூ லைனு உடச்சிடுச்சு, சூப்பர். இது உடச்சா கூட premium is not moving. Purple லைனையும் உடையும், நல்லா இருக்குது வால்யூம். பர்பிள் லைனையும் அடிச்சு தள்ளிடும் இந்த வாட்டி. Beautiful target. C, உடனே வெளியே வராதிங்க. 145க்கு மேலேயும் டார்கெட் இருக்குது. 155 அதை உடச்சிச்சுன்னா அடுத்த டார்கெட் இருக்குது. இது உடையிட்ட முதல்ல வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் வரும்போது இதில் இறங்கிக்கணும். ஃபஸ்ட்டு டார்கெட் இதுதான் நம்ம வைக்கிறோம். 38 பாயிண்ட் போதும். அது வால்யூமோட போச்சுன்னா அடுத்த டார்கெட் பார்க்கலாம். புட் சைடு இருக்குது, வெளியே வர வேணாம். ஃபஸ்ட்டு 38 பாயிண்ட் எடுத்துக்கலாம். திருப்பி அது ப்ளூ லைன் மேலே போயிடுச்சு, அதுதான் பிரச்சனை. அந்த ப்ளூ லைனை விடவே மாட்டேங்குது இன்னைக்கு. அது செம்ம ஸ்ட்ராங்கான லைனாக இருக்குது. அதை உடச்சின்னு கீழே வந்தால் கூட எவ்வளோ சீக்கிரம் மேலே போச்சு பாருங்க. ஓகே, சரி, புட் சைடு தான் இருக்குது இப்போது. பட் இருந்தாலும் ப்ரீமியம் மூவ் ஆகல. புட் சைடு தான் இருக்குது, திரும்பியும் ப்ளூ லைனை உடச்சிருக்கு. பட் இருந்தாலும் ப்ரீமியம் மூவ் ஆகல. வேற லெவலில் இருக்குது ப்ரீமியம் இன்னைக்கு. கண்டிப்பாக மென்டரிங் இல்லாத ட்ரேட் பண்ணாதீங்க பிகினர்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா. ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன் இன்னைக்கு. கேண்டில் கலரை பார்த்து ட்ரேட் பண்ணுறவங்க எல்லாமே இன்னைக்கு லாஸ் தான். பர்பிள் லைனை உடச்சிட்டோம் ஒரு வேலை, அதான் அதை உடச்சிச்சுன்னா சரியான மூவ்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் புட் சைடு. அப்போ நம்மளுக்கு எல்லா டார்கெட்டும் கிடைக்கும். அந்த பர்பிள் லைனில் தான் ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை உடச்சிட்டோம். பர்பிள் லைன் உடச்சிச்சுன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி ப்ளூ லைன் இன்னொரு வாட்டி தொடாது, தைரியமாக்கலாம். இந்த பர்பிள் லைனை உடச்சி கீழே போயிடுச்சுன்னா பியூட்டிஃபுல். அடுத்த டார்கெட் வெயிட் பண்ணலாம். 200 வரைக்கும் இருக்குது டார்கெட். அது 200 டார்கெட்டு. ஸோ ரெண்டு டார்கெட்டும் கொடுத்துச்சு. அடுத்த டார்கெட்டும் இருக்குது 175 அடுத்த டார்கெட். சரி, ரெண்டு டார்கெட்டை கொடுத்துருச்சு. யார் யார் எடுத்தது 47 பாயிண்ட்ல? புட் சைடு யார் யார் எடுத்தது?
எடுத்திருக்கீங்க, பரவாயில்ல, குட். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிடுங்க.